ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நமக்கு இந்த அற்புதமான தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்த நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். நாம அற்புதமான ஒரு பயணத்துல இருக்கோம். எங்கிருந்து நாம மனித இனத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். தெய்வீக இனத்துக்கு நம்மளை நாம கொண்டு போறதுக்கான பயணத்துல ஒவ்வொரு நாளுமே நாம நம்மளுடைய முன்னேற்றத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். தியானத்தின் மூலியமாகவும் ஞானத்தின் மூலமாகவும் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஞானம் என்பது நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? நமக்கு அந்த நேத்திக்கும் நம்ம பார்த்தோம், பத்ரி சாருடைய அந்த தகவல்கள்ல கொடுத்திருக்கிற தகவல்கள்ல நேத்திக்கு நாம பார்த்தோம். என்ன அப்படின்னா, அறிவொளி நமக்கு வேணும் அப்படின்னா நாம இவ்வளவு நாள் அறிவொளி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அறிவொளி மட்டும் பத்தாது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம நமக்குள்ள இருக்கிற பயத்தை நாம கடக்கணும், நாம அன்பை செலுத்தணும். பயம் அப்படின்றது இருக்கும் பொழுது முடியாது. அதே மாதிரி காஸ்மிக் கான்சியஸ்னஸ் அப்படின்றது இருக்கும் பொழுது முடியாது அப்படின்றதையும் நாம பார்த்துட்டே தான் வந்துட்டு இருக்கோம். அதுல அதன் வரிசையில நாம என்ன பார்த்தோம், நமக்கு என்லைட்டன்மெண்ட் அப்படின்றது வேணும், அறிவொளி அப்படின்றது வேணும் அப்படின்னு சொன்னா நாம முதல்ல புத்தகங்களை படிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நிறைய படிக்கணும், அப்பதான் நம்மளுடைய அந்த அறியாமை அப்படின்றது விலகும். எப்ப அந்த அறியாமை அப்படின்றது விலகுதோ அப்பதான் நம்மளால வந்து நமக்குள்ள இருக்கிற அனைத்து விஷயங்களையுமே நாம கடக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிற புத்தகம் என்ன, 9 ஃப்ரீடம்ஸ் அப்படின்ற ஆங்கில புத்தகம். அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு கொடுத்த மெசேஜ் சார் ஹைதராபாத்ல இருந்து 31 May 2016 எழுதியிருக்காரு. ரீட் ரீட் ரீட், நேற்றையோடைய கண்டினியூவேஷன். படிங்க படிங்க படிங்கள் அப்படின்னு சொன்னாரு. இப்ப படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. So reading is the shortest way to become enlightened. About enlightenment, reading books is the greatest way to know all about the world and to know about the humanity. At the age of 8, I read Gandhiji's My Experiments with Truth. At the age of 10, I started reading extensively detective books in Telugu, featuring Detective Bhagwan, Rambabu, Kiranmayi, great characters. At the age of 12, I read the great book Veyi Padagalu by great master Vishwanatha Satyanarayana. At the age of 16, I read Pandit Radhakrishna, the 2 volumes of Indian philosophy. By the age of 20, I was reading William Shakespeare, Chaucer, Milton, Dostoevsky, Turgenev, Tolstoy, A.G. Gardiner, Charles Dickens, Jane Austen, etc., etc. After that, I started reading books on anthropology, world geography, world history, apart from college books on chemistry, biology, politics. Read, read, read. இது ஆங்கிலத்துல, இதனுடைய தமிழாக்கம் படிக்க படிக்க படிக்க. நமக்கு மெசேஜ் வந்து சார் நம்மள படிக்க படிக்க சொல்றாரு, நம்ம படிக்காம கேட்டுட்டு இருக்கோமே அப்படின்னு. சோ நாம ரெகுலரா படிக்கணும் மாஸ்டர்ஸ். இதுதான் நமக்கு சார் சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு நாளுமே நாம படிக்கிறதுன்றது நமக்கு மிகவும் முக்கியம். எதையாவது படிக்கணும். நமக்கு பிடிச்ச விஷயங்கள், நமக்கு தேவையான விஷயங்களை படிக்கும் பொழுது நமக்கு அற்புதமான ஞானம் என்பது கிடைக்கும். சோ படிக்க படிக்க படிக்க. புத்தகங்களை படிப்பது என்பது அறிவொளி பெறுவதற்கான குறுகிய வழி. அறிவொளியை பற்றி புத்தகங்களை படிப்பது என்பது உலகத்தை பற்றியும் மனித நேயத்தை பற்றியும் அறிந்து கொள்வதற்கான சிறந்த வழியாகும். 8 வயதில் காந்திஜியின் my experiments with truth, சத்திய சோதனை புத்தகத்தை படித்தேன். 10 வயதில் துப்பறியும் பகவான், ராம்பாபு, கிரண்மயி போன்ற சிறந்த கதாபாத்திரங்களை கொண்ட துப்பறியும் புத்தகங்களை தெலுங்கில் விரிவாக படிக்க ஆரம்பித்தேன். 12 வயதில் உயர்ந்த விஸ்வநாத சத்யநாராயண அவர்களின் வேயி படகலு என்கின்ற புத்தகத்தை படித்தேன். 16 வயதில் பண்டிட் ராதாகிருஷ்ணாவின் இந்திய தத்துவத்தின் 2 தொகுதிகளை படித்தேன். 20 வயதில் William Shakespeare, Chaucer, Milton, Dostoevsky, Turner, Tolstoy, A.G. Gardiner, Sir Dickens, Jane Austen போன்ற எழுதிய புத்தகங்களை படித்துக் கொண்டிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நான் anthropology, world geography, world history, அதாவது நமக்கு தெரியும் இல்லையா, ஹிஸ்டரி அப்படின்னா நம்ம புத்தகங்கள்ல வர ஹிஸ்டரி இல்ல, வேர்ல்ட் ஹிஸ்டரி, வேர்ல்ட் ஜியாகிரபி இதெல்லாம் படிச்சுட்டு இருந்தேன். ஆனா என்னுடைய காலேஜ் புத்தகங்களான பயாலஜி, கெமிஸ்ட்ரி, அறிவியல், பாலிடிக்ஸ் இதெல்லாமே நான் படிக்கல, வேதியியல் இதெல்லாமே நான் படிக்கல. ரீட், ரீட், ரீட். அந்த லாஸ்ட் பாயிண்ட் விட்டு போச்சு மாஸ்டர்ஸ், என்ன மன்னிச்சிருங்க. ஸோ இன்னையுடைய மெசேஜ் பார்த்தோம் அப்படின்னா நாம புத்தகங்களை படிக்கணும். அதுவும் எப்படிப்பட்ட புத்தகங்கள் அப்படின்னா நமக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய புத்தகங்கள் எதுவாக இருந்தாலும் நாம படிக்கணும் அப்படின்னு கொடுத்திருக்காரு சார். வந்து பார்த்தோம்னா நமக்கு ஷார்டஸ்ட் வே டு என்லைட்டன்மெண்ட் அப்படின்னா நமக்கு ஈஸியா நமக்கு அறிவொளி வேணும்னா புத்தகங்கள் படிக்கிறதன் மூலமா தான் நமக்கு ஈஸியா அந்த ஞானம் அப்படின்றது கிடைக்கும். அண்ட் அப்ப அந்த மாதிரி நாம படிக்கும் பொழுது நமக்கு என்னெல்லாம் எதை பத்தி எல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம்னா இந்த உலகத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுப்போம், இந்த மனித மனித நேயத்தை பற்றி நாம தெரிஞ்சுக்கிறோம். அது சாரோடைய பாத்தீங்கன்னா அவர் எப்ப புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சார் அப்படின்னா 8 வயதுல அவர் ஃபர்ஸ்ட் படிச்சது வந்து காந்திஜியோடைய my experiments with truth அப்படின்ற அந்த புத்தகத்தை அவர் ஃபர்ஸ்ட் படிச்சாரு. நமக்கு தமிழ்ல பாத்தீங்கன்னா அந்த புத்தகம் அப்படின்றது சத்திய சோதனை அப்படின்ற புத்தகத்தை படிச்சாரு. அதே மாதிரி 10 வயசுல பாத்தீங்கன்னா அவரு நிறைய அந்த துப்பறியும் நாவல்கள் அப்படின்னு அந்த புத்தகங்கள் இருக்கும் இல்லையா, எதையாவது பற்றி நாம கண்டுபிடிக்கிறது அந்த மாதிரி நாவல்கள் வந்து தெலுங்குல நிறைய படிச்சாரு. அதுல பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர்ஸ் பேரெல்லாம் கொடுத்திருக்காரு. துப்பறியும் பகவான், ராம்பாபு, கிரண்மயி, இவங்களோ இந்த மாதிரி அவங்களுடைய கதாபாத்திரங்கள் இருக்கிற அந்த புத்தகங்களை ரொம்ப விரும்பி படிச்சிட்டு இருந்தார், விரிவாகவும் படிச்சிட்டு இருந்தாராம். அதே மாதிரி 12 வயசுல பார்த்தோம்னா விஸ்வநாத சத்யநாராயணா அவங்க எழுதிய வேயி படகலு அப்படின்ற அந்த ஒரு புத்தகத்தை, அது வந்து ரொம்ப பெரிய புத்தகம், அதையும் படிச்சாராம். 16 வயசுல வந்து அவர் பண்டித் ராதாகிருஷ்ணா எழுதிய இந்திய தத்துவத்தின் 2 தொகுதிகளை அவர் படிச்சாராம். ஸோ இந்தியன் பிலாசபியை பத்தி அந்த 16 இயர்ஸ்ல படிச்ச 2 வால்யூம்ஸையும் படிச்சு முடிச்சிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன், எவ்வளவு கிரேட். அப்பா அவருக்கு படிக்கிறதுல எவ்வளவு ஆர்வம் இருந்திருக்கு. அந்த மாதிரி ஆர்வம் இருந்து அந்த மாதிரி நம்ம படிக்க படிக்கதான் நமக்கு அந்த ஞானம் அப்படின்றது வரும் மாஸ்டர்ஸ். அப்பதான் நாம வந்து அடுத்த கட்ட நிலைக்கு நம்மளை நாம கொண்டு போக முடியும். எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கு இதுதான் நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. 8 வயசுல காந்திஜியோடைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வித் ட்ரூத், சத்திய சோதனை அப்படின்ற அந்த புத்தகத்தை படிச்சிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அந்த டைம்ல ஜென்ரலா நாம எல்லாரும் என்ன படிச்சிருந்தோம்னு யோசிச்சு பாத்துக்கோங்க. நாம சின்ன சின்ன புத்தகங்களை படிச்சுட்டு இருப்போம், இல்லைன்னா இந்த காமிக்ஸ் படிச்சுட்டு இருப்போமே தவிர்த்து, கார்ட்டூன் பொம்மைங்களை படிச்சுட்டு இருப்போமே தவிர்த்து இந்த புக்கெல்லாம் படிக்கிறதுக்கு நம்ம யோசிப்போம். ஆனா சார் அந்த அப்ப அவருக்குள்ள அந்த தேடுதல் அப்படின்றது எந்த சின்ன வயசுலயே இருந்தே இருக்கு. ஆனா எதை நோக்கி போயணும் அப்படின்றத நமக்கு புரியாம படிக்கணும், அப்படி ஞானத்தை பெறணும் அப்படின்றதுக்கு எல்லாத்தையுமே படிச்சுட்டு வந்தாரு. துப்பறியும் நாவல்கள். ஏன்னா நமக்கு படிக்கும்போது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கேரக்டர்ஸோட விஷயங்களும் நமக்கு புரிய ஆரம்பிக்குது இல்லை. இப்ப நம்ம ஒரு படம் பாக்குறோம் அப்படின்னா கூட அந்த படத்துல வர்ற அந்த கதாபாத்திரங்களுக்கு வெறும் முன்னாடி இருக்கிற அந்த திரைக்கு மேல பாக்குற விஷயங்கள் இல்லாம அவங்க சொல்ற கருத்துக்களை நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம்ல. அப்ப அந்த கருத்துகளுக்கு நமக்குள்ள எவ்வளவு தாக்கத்தை கொடுக்குது, எவ்வளவு பலத்தை கொடுக்குது. சோ அதே மாதிரி அந்த 10 வயசுல அந்த துப்பறியும் நாவல்களை படிச்சிருக்காரு. 12 வயசுல அந்த விஸ்வநாத சத்யநாராயணா அவர் எழுதின அந்த புக்கு படிச்சிருக்காரு. ஆனா அந்த 20 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னா நிறைய இங்கிலீஷ் ஆத்தர்ஸ் உடைய புத்தகங்களை அவரு படிச்சிருக்காரு. அதாவது வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவருடைய புத்தகங்களை படிச்சிருக்காரு, ஏஜி கார்டனருடைய புத்தகங்களை படிச்சிருக்காரு, டாஸ்டோவ்ஸ்கியோடைய புத்தகங்களை படிச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள், ஆத்தர்ஸோடைய புத்தகங்களை எழுதி படிச்சிருக்காரு. நமக்கெல்லாம் வில்லியம் ஷேக்ஸ்பியர் நம்ம கேட்டிருக்கோம், எவ்வளவு பெரிய ஒரு ஆத்தர். அவர் சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு, நம்ம ஆசான்கள் சொல்லியிருக்கிறது நமக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ, ஆனா அவர் சொன்னது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். இந்த உலகம் ஒரு நாடக மேடை, நாம் எல்லாமே இதுல நடிக்க தான் வந்திருக்கோம், நம்ம கதாபாத்திரங்களை நாம நடிச்சு முடிச்சுட்டு நாம கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அப்ப படிக்கும் பொழுது நமக்கு புரிஞ்சுதோ இல்லையோ, ஆனா இப்ப தியானத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் ரொம்ப நல்லா புரியுது இல்லைங்களா? ஆனா அதுக்கு அப்ப கூட சார் பாருங்களேன், நான் இதெல்லாம் படிச்சுட்டு இருந்தேன், ஆனா எனக்கு என்னுடைய காலேஜ் புத்தகங்களான அந்த பயாலஜி, கெமிஸ்ட்ரி இதெல்லாம் படிக்கணும்னு தோணாது. சோ நான் அதை படிக்கல, இதைத்தான் நான் படிச்சுட்டு இருந்தேன். சோ அந்த படிப்புல அப்படின்றது எதை படிச்சுட்டு இருக்காருன்றது எவ்வளவு அழகா நமக்கு சார் கொடுத்திருக்காரு. அதாவது நாம படிக்கணும், நம்ம காலேஜ் புத்தகங்களும் படிக்கணும், படிச்சிருக்காரு சார். அதனாலதான் அந்த நிலையில அவர் ஒரு ஜாப்ல இருந்துட்டு அந்த ஃபர்டிலைசர் கம்பெனில அந்த பெரிய போஸ்ட்ல இருந்துகிட்டு கூட அவரு ரிசைன் பண்ணிட்டு இதுக்கு இந்த ஞானம் அவருக்கு கிடைச்ச உடனே இங்க வந்திருக்காரு இல்லைங்களா? அப்ப இதையும் படிச்சிருக்காரு, அதையும் படிச்சிருக்காரு, இதை விரிவாக படிச்சிருக்காரு, அது எவ்வளவுக்கு தேவையோ அவ்வளவு படிச்சிருக்காரு அவளு. சோ நாம கூட படிக்கும் பொழுது நமக்கு இப்போ இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஞானத்தையும் நாம படிக்கணும். அதே சமயத்துல நம்மளுடைய இந்த ஆன்ம முன்னேற்றத்துக்கு தேவையான புத்தகங்களையும் நாம படிச்சு அதுல இருந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு அற்புதமான முன்னேற்றம் அப்படின்னு கிடைக்கும் மாஸ்டர்ஸ். இப்ப நம்ம பாக்குறோம் ஒவ்வொரு நாளுமே வந்து இப்ப ஞானத்தை கேட்டுக்கிட்டே வரோம் இல்லையா? பத்ரி சாருடைய ஞானத்தை கேட்கிறோம், திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பாக்குறோம். இதுல இருந்து நமக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? அதாவது நாம எல்லா ஆசான்களும் சொல்றது ஒண்ணுதான், நாம தான் வெவ்வேறா பாத்துட்டு இருக்கோம், இது வேற அது வேற அப்படின்னு சொல்லி இது இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனா ஃபைனலா பார்த்தோம்னா ஆன்சர் ஒண்ணுதானே இருக்கு, போற அந்த வழிகள் தான் வேறு அப்படின்றத நமக்கே புரியுது. சோ எல்லா மாஸ்டர்ஸும் சொல்லி கொடுத்த விஷயங்களை நாம படிக்கும் பொழுது, அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கும் பொழுது படிக்க படிக்க நமக்கு என்ன ஆகும்னா ஒவ்வொரு விஷயமும் நமக்கு புரிய ஆரம்பிச்சு நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த ஆரம்பிப்போம். நடைமுறைப்படுத்தும் பொழுது இன்ஃபர்மேஷனா ஒரு இருந்த ஒரு விஷயம் நமக்கு வந்து ஞானமா மாறுது, விஸ்டமா மாறுது. அப்பதான் ஆன்ம முன்னேற்றம் அப்படின்றது நடக்குது மாஸ்டர்ஸ். அந்த ஆன்ம முன்னேற்றத்துக்கு தேவையானதுதான் நமக்கு சார் ஒவ்வொரு நாளும் நமக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காரு. இதுக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்தோம், இந்த சுவாத்தியாயா பத்தி சொல்லும் பொழுது படிங்க படிங்க புத்தகங்களை படிங்க, அவர் எப்படி படிச்சாரு அப்படின்றதுக்கும் நமக்கு எடுத்துக்காட்டா கொடுத்திருந்தாரு இதுக்கு முன்னாடி கூட அவரு. மறுபடியும் இந்த 9 ஃப்ரீடம்ஸ்ல இந்த என்லைட்டன்மெண்ட் அப்படின்றது வேணும் அப்படின்னா நமக்கு அவர் சுதந்திரம், 9 சுதந்திரங்கள், அந்த 9 சுதந்திரங்கள்ல இந்த அறிவொளி அப்படின்ற அந்த சுதந்திரம் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம தான் அதுக்கு கொஞ்சம் ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கணும். அதாவது நாம புத்தகங்களை படிக்க ஆரம்பிக்கணும் மாஸ்டர். சோ இன்னையில இருந்து நாம புத்தகங்கள் படிக்க ஆரம்பிக்கலாமா? சோ இப்போ நாம நெக்ஸ்ட் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பத்தி பார்க்கலாம். கிரகலட்சுமி மேடம் நமக்கு என்ன சொல்ல தயாரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
இணையத்தில் இணைந்திருக்கும் ஆன்ம நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இந்த காலை தியான மலர், காலையில எந்த விஷயம் செஞ்சாலும் நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஏன்னா ரொம்ப எண்ணங்கள் இல்லாம இருக்கும் இல்லையா? அந்த சமயத்துல செய்யும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு எல்லாமே ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தினம் ஒரு மந்திரம் அப்படின்ற நிகழ்ச்சியில இன்னைக்கான திருமந்திரத்தை பார்க்கலாம். இது திருமந்திரத்துல மூன்றாம் தந்திரத்துல இருக்கு. ஈரேல் உலகம் செல்லல் தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும். தியானம் பண்ணி ரொம்ப நாள் இருக்கிறவங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பாங்க இந்த ஆஸ்ட்ரல் டிராவல். ஆல்ரெடி நம்ம எதை பார்த்தோம்? அந்த மூன்றாம் கண் திறக்கிறது. ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் மூன்றாம் கண் திறப்புன்னு தான் ரொம்ப இது யோசனையா இருக்கும். நமக்கு எப்ப மூன்றாம் கண் திறக்கும், எப்ப ஆஸ்ட்ரல் டிராவல் போவோம்னு நினைப்பாங்க. ஈரேல் உலகமும் செல்லல் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது தியானம் பண்ணாதான் போக முடியும். இங்க இருக்கிற உலகத்துக்கே நம்மளால போக முடியல நம்மளோட பௌதிக உடல்ல. ஆனா ஆஸ்ட்ரல் உலக வேர்ல்டுல போனோம்னா அந்த தியானம் மூலமா ஆஸ்ட்ரல் பாடியில டிராவல் பண்ணும்போது ஈரேல் உலகமும் போலாமா. இதுதான் இந்த தலைப்பு. இப்ப முதல்ல பாடலை பார்ப்போம். ஈரைந்தில் பூரித்து தியான உருத்திரன் ஏர் ஒன்று பன்னொன்றில் ஈர் ஆறாம் என் சித்தி சீரொன்று மேல் ஏழ் கீழ் ஏழ் புவி சென்று ஏர் ஒன்று வியாபியாய் நிற்றல் ஈராரே அப்படிங்கிறார். அதாவது பாடல் கொஞ்சம் வார்த்தைகளும் கொஞ்சம் புதுசானதா இருக்கு. இப்ப பார்ப்போம் நம்ம அதுல. ஈரைந்தில் நமக்கு ஈர்னா தெரியும், தமிழ்ல வந்து ரெண்டுன்னு அர்த்தம். ஐந்துனா ஐந்து, 2 × 5 10 வருஷம். பூரித்து தியான உருத்திரன். நம்ம இப்பெல்லாம் வந்து தியானத்துல சேர்ந்துட்டு நான் ஒரு 40 நாளா பண்றேன், எனக்கு மாற்றம் வந்துருமா? அது கூட பரவாயில்லை. சில பேர் ஒரு வாரம் பண்ணேன் அதுக்குள்ள மாற்றம் வந்துருமான்னு கேட்குறாங்க. ஒருவேளை பூமி இப்ப வேகமா ஷிஃப்ட் ஆகுறதுனால சில பேருக்கு சீக்கிரமா ஒரு மாற்றங்கள் கிடைக்குது. இந்த ஆஸ்ட்ரல் டிராவல் எல்லாம் கூட கிடைக்குது. கடந்த ஜென்மத்துல எங்க விட்டோமோ அதனோட தொடர்பா இருந்தா அவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் வந்துடலாம். எதுலுமே பொறுமை வேணும் மாஸ்டர்ஸ். முதல்ல எல்லாமே பொறுமையா அனுபவிச்சாதான் உண்மையா அதனோட இதை வந்து பார்க்க முடியும். அந்த மாதிரி இவர் என்ன சொல்றாரு, ஈரைந்தில் அதாவது 10 வருஷம் பூரித்து. எப்ப பூரிப்போம்? ஒரு பொருள் வந்து அப்படியே உப்புதுன்னா என்ன அர்த்தம்? உள்ள நிறைய பொருளை வாங்குது. இப்ப காத்த வச்சு ஊதுனா தானே பலூன் கூட பெருசாகுது. அந்த தியானத்தினால வரக்கூடிய ஆற்றலை வச்சு நீ பூரிக்கிற.
உருத்திரன் அப்படிங்கிறார். நமக்கு தெரியும், ருத்ர தாண்டம் ஆடுவார் இல்லையா நம்மளோட சிவன். ருத்ரனா இருக்கிறோம், நம்ம உருத்திரனா இருக்கோம். அது தியானத்துல போகும்போது உருத்திரன் லெவலுக்காவது போகலாம், உருவோட இருக்கிறது. அவர் உருவே இல்லாம ருத்திரனா இருக்கிறார், நம்ம உருத்திரனா இருக்கோம். 10 வருஷம் தியானம் பண்ணி அந்த ஆற்றலை பெற்று உள்ளுக்குள்ள அந்த பூரிப்போட உருத்திரனா மாறும் பொழுது அப்பதான் மாறுவேங்கிறாரு. அவர் ஒரு அப்பயே வச்சிருக்காரு போல. இப்ப நம்ம பத்ரி சார் சொல்லுவார்ல, இந்த ஏஜுக்கு இவ்வளவு நேரம் தியானம் பண்ணுங்க, அது மினிமம் குவாலிட்டின்னு. அதே போல இங்க மினிமமா வச்சிருக்காரு. ஒரு 10 வருஷம் பண்ணா ஓரளவுக்கு உனக்கு சக்தியை வச்சுட்டு உனக்குள்ள அந்த சிறப்பை பார்க்க முடியும். ஏர் ஒன்று பன்னொன்றின்றார். அதுக்கப்புறம் அடுத்த இது ஒரு வருஷம், அதாவது 11வது வருஷத்துல ஆறாம் என் சித்தி, ஈர் ஆறாம் என் சித்தி. ஈர் ஆறுனா என்னது? 6 3ஆல பெருக்கிறது, 6 × 3. ஏர் ஒன்று பன்னொன்றில் ஈர் ஆறாம் என் சித்தி அப்படிங்கிறார். அப்படின்னா என்னென்ன சித்திகள்? அரிமா, மகிமா, கரிமா, லகுமா, பிராப்தி, அனுருத்தி, இசாதேகி, வசித்தி. நம்ம ஆல்ரெடி இதை பத்தி பார்த்தோம், ஒரு சுருக்கமா சொல்றேன். அனிமானா சின்னதாகிறது, மகிமானா பெருசாகிறது, கரிமானா மிகவும் கனமா எவ்வளவு பெரிய வெயிட்டோட இருக்கும், நம்ம உடலே மறைஞ்சு போன மாதிரி இருக்கும். அதை வந்து அப்படியே வேற ஒரு இதுவா நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை லகுமா மிகவும் லேசாயிடுறது, பிராப்தி நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கிறது, அனிருத்தி, அனிருத்தினா உங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் நீங்க சொல்றது நான் கேட்பாங்க, அந்த ஒரு உங்களுக்கு ஆளுமை கிடைக்கும். இசாதேகி, இசாதேகினா நீங்க எந்த உடலை விரும்புறீங்களோ அந்த உடலுக்குள்ள உங்களால போக முடியும். வசித்தி, எல்லாரையும் வசியம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி. இது எல்லாமே அந்த சித்தியில நம்ம சொல்றோம். அடுத்த லைனை பார்த்தோம்னா சீர் ஒன்று மேல் ஏழ் கீழேல் புவி சென்று. நீ சிறப்பை பெறுற இந்த சித்தியெல்லாம் வந்த பிறகு உனக்கு அந்த சிறப்பு கிடைக்குது. அந்த சிறப்பு இருந்தா என்ன உனக்கு வரும் அப்படின்னா, மேல 7 உலகம், கீழே 7 உலகம், அதுதான் புவிங்கிறாரு. புவினா உலகம் சொல்லுவோம் இல்லையா? இந்த சித்திகள் கிடைச்சா உனக்கு அற்புதமான ஒரு சிறப்பான ஒரு விஷயம் கிடைக்கும். என்னன்னா ஆஸ்ட்ரல் உலகத்துல நம்ம போவோம்னு சொன்னோம் இல்லையா, அது எங்கெல்லாம் இருக்குமா? மேல 7 உலகம், கீழே 7 உலகம். இந்த உலகத்துக்கு நம்மளால போக முடியும் அப்படின்னு சொல்றாரு. அந்த மேல் உலகத்தை கீழ் உலகத்தை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மேல் உலகம் பார்க்கலாம். சத்திய உலகம், தப உலகம், ஜன உலகம், மகர உலகம், சுவர் உலகம், புவர் உலகம், பூலோகம். இந்த பூலோகம்னா நம்ம உலகம் இல்ல, புலோகம் அது. அந்த 7 உலகங்களுக்கும் உங்களால போக முடியும். அது மேல இருக்கிற உலகம். அடுத்து கீழே இருக்கிற உலகம் அதலம், விதலம், சுதலம், தலாதலம், மகாதலம், ரசாதலம், பாதாளம். பாதாளம் மட்டும் நம்ம சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்கோம், பாதாள லோகம்னு கேள்விப்பட்டிருப்போம். இந்த உலகமெல்லாம் தாண்டுனா பாதாள உலகம் லாஸ்ட். அந்த கீழே இருக்கிற 7 உலகமும் நீங்க டிராவல் பண்ணலாம், மேல இருக்கிற 7 உலகமும் உங்களால டிராவல் பண்ண முடியும் இந்த சித்தி கிடைக்கும் பொழுது அப்படின்னு சொல்றாரு. அந்த கீழ் உலகமும் மேல் உலகமும் 7 7 உலகத்தையும் நம்ம போய் சென்றடையக்கூடிய சித்தி அப்ப கிடைக்கும். இந்த சித்தி கிடைக்கும் போது இங்க போகக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அது ஒரு சிறப்பானதுன்னு சொல்றாரு. கடைசி லைன், ஏர் ஒன்று வியாபியாய் நிற்றல் ஈராரே அப்படிங்கிறார். ஏர் ஒன்றுனா முதல்ல இருந்த ஏர் ஒன்று அந்த ஆன்சருக்கு வரும். இந்த ஏர்ன்றது இது ஒரு சிறப்புன்ற அர்த்தத்துலதான் வருது. வியாபியாய்னா வியாபிச்சு. ஒரு கடவுள் எப்படி இருப்பாரு? எல்லா இடத்துலயும் நிறைஞ்சு இருப்பாரு இல்லையா? அந்த வியாபி போல எல்லா உலகத்திலயும் நம்மளால போக முடியும். ஒரே சமயத்துல கூட டைம் டிராவல் கூட சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேரலா போறக்கூடியது, பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் எல்லாமே பேரலா போகும்னுவாங்க. ஏன்னா அது வியாபிச்சு நிற்கும் போது காலங்களே இருக்காது. அப்படி ஒரு வியாபிச்சியா நிக்க முடியும். அந்த சிறப்பை நமக்கு பெற முடியும். ஈராரே உனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாரு. இப்ப இந்த பாடலை இன்னொருக்க பாப்போமா? ஈரைந்தில் பூரித்து தியான உருத்திரன் ஏர் ஒன்று பன்னொன்றில் ஈர் ஆறாம் என் சித்தி சீர் ஒன்று மேல் ஏழ் கீழேல் புவி சென்று ஏர் ஒன்று வியாபியாய் நிற்றல் ஈராரே. நம்ம முதல்ல அந்த உலகத்துக்கெல்லாம் போறதுக்கு இருக்கட்டும், இந்த உலகத்துல எப்படி வாழணும் அப்படிங்கிறத முதல்ல கத்துக்குவோம். அப்புறமா தியானம் பண்ணி எல்லா உலகமும் நம்மளால பார்க்க முடியும். அப்ப இன்னும் நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுப்போம். ஏன் இந்த மாதிரி உலகத்துக்கெல்லாம் போகணும், இந்த உலகத்துல இருக்கக்கூடாதா நம்ம? ஏன்னா இந்த உலகம் மட்டும்தான் உண்மைன்னு நம்ம நம்புறோம். அதனாலதான் இங்க பிரச்சனைகளே வருது. அப்படி இல்லை, இதை தாண்டி எத்தனையோ உலகங்கள் இருக்குன்னு தெரியும் போது இது சாதாரண விஷயம்ப்பா, இது ஒண்ணும் இல்லை, இங்க எல்லாம் ஒரு டிராமா தான் அப்படின்றது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்ப நமக்கு அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர்றது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஈரேல் உலகமும் போக முடியும்னு ரொம்ப அழகா இந்த பாடல்ல சொல்லியிருக்காரு இல்லையா? இந்த பாடலோட கருத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.